எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை பக்காவாக முடிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் நீங்கள். ஜென்மசனி காலகட்டத்திலையும் நல்லா இருக்க முடியுமா அப்படின்னா இந்த ஒரு மாத காலகட்டம் ஜென்மசனி விலகுனா மாதிரியே தோணுதுங்க. அந்த கன்னித்தீவு கதை மாதிரி எங்க பஞ்சாயத்து கல்யாணம் ஆனதுல இருந்து தொடர்ந்துனே தாங்க இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்களா, அதுல ஒரு மாற்றம் வரும். கல்யாணம் ஆனதுல இருந்து தப்பா கூட பேசியிருந்துக்கலாம், ஆப்போசிட் இருந்தா கூட பேசிக்கலாம். ஆனா இந்த ஒரு மாசம் உங்க பேசக்கூடிய பேச்சு அப்படின்றது கரெக்டா இருக்கும். ஸோ இந்த ஒரு மாசம் கேளுங்க, அது என்னோட அட்வைஸ். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஜாதகத்திலோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் பத்தொன்பதாம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆவணி மாத ராசி பலன்கள் வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்ப ராசி. கும்ப ராசி அவிட்டம் மூணு நாலு, சதயம் ஒண்ணு, பூராடம் ஒன்னு ரெண்டு மூணு நட்சத்திரத்தை அடங்கிய கும்பராசி அன்பர்கள். ஜெனரலா வந்து பாருங்க, உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் பர்ஃபெக்டா ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை பக்காவா முடிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் நீங்க. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த பிளானட்ரி பொசிஷன் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். அந்த பிளானட்ரி பொசிஷனை சொன்னா மட்டும்தான் பரவாயில்ல, இவங்க கரெக்டா தான் சொல்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணும். அப்பதான் எங்க மரியாதையும் நாங்களும் காப்பாத்திக்க முடியும். பிளானட்ரி பொசிஷனே சொல்லாம சொன்னோன்னா என்ன இவங்க பாரு வந்தாங்க குடுகுடுக்கார வந்து சொல்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்களே அப்படின்ற மாதிரியும் சொல்லுவீங்க. ஆக்சுவலி என்னன்னா, இந்த கமெண்ட் எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனா மத்தவங்க அஸ்ட்ராலஜர்ல நான் அந்த கமெண்ட்டை பார்த்தேன். அதனால நான் உஷாரா வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் வந்து நெகட்டிவா வராத மாதிரியும் சொல்றோம். ஆனா என்ன ஒரு ஹைலைட்னா, நாங்க எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட் வராத மாதிரி நிறைய விஷயம் சொன்னாலும் நீங்க இருக்கீங்க பாருங்க, பயங்கரமா ரூம் போட்டு யோசிப்பீங்களான்ட்டு இருக்கு. ஏதாவது ஒரு விதத்துல இத்தினூண்டு குறைந்தா கூட அதை பெருசா ஜூம் பண்ணி சொல்லிடுவீங்க. ஓகே, பரவாயில்ல, சொல்லுங்க. அதாவது ஜென்ரலா வந்து பாருங்க, நம்மளை பத்தி பாசிட்டிவா சொல்லும் போது அது நம்மளோட மதிய மயக்க செய்யும். ஆனா நெகட்டிவா செய்யும் போது நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆக்கத்தை அதிகப்படுத்தும், நம்மளோட உழைப்பை அதிகப்படுத்தும், அதே மாதிரி நம்மளோட மரியாதையும் அதிகப்படுத்தும். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். Thank you. Okay, இப்போ வந்து நம்ம வந்து டைரக்டா போயிடலாம். நம்ம பிளானட்ரி பொசிஷன் பார்த்துடலாம். பிளானட்ரி பொசிஷன் பார்க்கணும் அப்படின்னாலே கும்பம் உங்களுக்கு வந்து பாருங்க, லக்னத்திலே வந்து சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜென்ம சனி, ஜென்ம சனி பயப்பட வேணாம். ஜென்ம சனி காலகட்டத்திலயும் நல்லா இருக்க முடியுமா அப்படின்னா இந்த ஒரு மாத காலகட்டம் ஜென்ம சனி விலகுனா மாதிரியே தோணுதுங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ ஜென்ம சனியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்னல்கள், இடைஞ்சல்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை, நிறைய பஞ்சாயத்து எல்லாம் வரதான் செய்யும். ஆனா இந்த ஒரு மாதம் அது வந்து விலகி இருக்க மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அப்படின்னா என்ன சொல்ல வரேன், பாசிட்டிவா இருக்குன்னு சொல்ல வரேன், சரிங்களா? அடுத்து ரெண்டாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. நாலாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் பாவத்துல இருக்க செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஆவணி மாதம் பத்தாம் தேதி அஞ்சாம் பாவத்துக்கு வந்துருவார். அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்துல சூரியன், சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு, புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் சுக்கிரனோட மூணு கிரகங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஏழாம் பாவத்துல இருக்க சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்துக்கு நீச்சராகி போறாரு. பாபர் கேதுவோட கன்ஜங்ஷன் ஆயிருக்காரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பிளானட்ரி பொசிஷன், ஓகேங்களா? கிரகங்களோட நிலை. நெக்ஸ்ட் இந்த ஒரு சில வேர்ட்ஸ் வந்து பாருங்க, நாங்க வந்து வாண்டட்லி இங்கிலீஷ்ல சொல்றது இல்ல, ஒரு மொத்தமே தமிழ்ல சொன்னா நிறைய பேருக்கு புரியறது இல்லை. அதனால சில சில வேர்ட்ஸ் வந்து இங்கிலீஷ்ல சொல்றோம், ஓகேங்களா? அதுக்காக ஏன் தூய தமிழ் நீங்க வந்து பழக மாட்டேன்றீங்க, தூய தமிழ்ல ஏன் பேச மாட்டேன்றீங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா தூய தமிழ்ல பேசினா இப்ப நிறைய பேருக்கு புரியாது. ஆஹ் அதனால நாங்க வந்து சில சில வேர்ட்ஸ் எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு சில வேர்ட்ஸ் இங்கிலீஷ்ல சொல்றோம், ஓகேங்களா? ஓகே, இப்ப கும்பராசி, கும்பராசிக்கு சூரியன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியன் சனி பார்வை, சூரியன் நல்ல இடம், சனியினோட பார்வை, இது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்றது இருந்துச்சு பார்த்தீங்களா? எங்க பஞ்சாயத்து ஓயாத பஞ்சாயத்துங்க. எங்களுது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பேப்பர்ல ஒரு கன்னித்தீவு கதை மாதிரி தான். அந்த கன்னித்தீவு கதை மாதிரி எங்க பஞ்சாயத்து கல்யாணம் ஆனதுல இருந்து தொடர்ந்துனே தாங்க இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்களா? அதுல ஒரு மாற்றம் வரும். அதாவது உங்க ஒய்ஃப் வந்து சலிச்சு போயிடுவாங்க, அட இந்த மனுஷங்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, செவுத்துக்கிட்ட பேசினா கூட ஒரு அது கூட இந்நேரம் பதில் சொல்லியிருக்கோம், இந்த மனுஷங்கிட்ட பேசியே பிரயோஜனம் இல்லை, விட்டுரு அப்படின்னு விட்டுருவாங்க. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ஒய்ஃப் கிட்ட பேசி பெருசா பிரயோஜனமே இல்லைங்க, விட்டுரு அப்படின்னு விட்டுருவீங்க. ஸோ கும்பத்துக்கு நீங்க ஜென்னா இருந்தாலும் லேடிஸா இருந்தாலும் ஃபேமிலி கான்ஃபிளிக்ட்ஸ், அதாவது ஃபேமிலியோட ஒரு பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருந்த கான்ஃபிளிக்ட்ஸ், ஒரு மனக்கசப்பு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாறி ரெண்டு பேரும் அப்படியே லவ் பேர்ட்ஸா மாறிடுவீங்க அப்படின்லாம் சொல்லலை நாங்க. பெருசா இருந்த பஞ்சாயத்து நூறு சதவீதம் இருந்தது ஒரு அறுபது சதவீதம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அது வந்து சூரியன் சனியினோட பார்வையினால அந்த ஒரு பிளஸ்.
ஆஹ் மனைவியினோட பிரச்சனை அப்படின்றது, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்றது தெளிவா குறைஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, வாழ்க்கை துணையினால நம்மளுக்கு முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். பொதுவா வந்து பாருங்க, நீங்க கும்பராசியா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஜென்னா இருந்தா ஒய்ஃப் பேச்சு இந்த ஒரு மாசம் கேளுங்க. அதே மாதிரி ஒய்ஃபா இருந்தா, கும்பராசி லேடியா இருந்தா ஹஸ்பண்ட் பேச்சு ஒரு மாசமான கேளுங்க. ஏன்னா இந்த மாசம் உங்களோட வாழ்க்கை துணையினோட பேச, அவங்க வந்து கல்யாணம் ஆனதுல இருந்து தப்பா கூட பேசியிருந்துருக்கலாம், ஆப்போசிட்டா இருந்தா கூட பேசிக்கலாம். ஆனா இந்த ஒரு மாசம் அவங்க பேசக்கூடிய பேச்சு அப்படின்றது கரெக்டா இருக்கும். ஸோ இந்த ஒரு மாசம் கேளுங்க, அது என்னோட அட்வைஸ். அது உங்களோட ஆப்ஷன் தான், கேட்கறதா கேட்கக்கூடாதா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த சூரியனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் சைடு ஃபேவர் அப்படின்றது வரும். அரசு சார்ந்த வங்கி, நான் வந்து கடன் அப்ளை பண்ணியிருக்கேங்க, கடை கிடைக்கவே மாட்டேங்குது, கடனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அரசு வங்கி, அரசு சார்ந்த வங்கியை நீங்க போய் நாடினீங்க அப்படின்னா கடன்றது டக்குன்னு சாங்ஷன் ஆயிடும். கவர்மெண்ட் ஓரியன்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கொஞ்சம் கிளிக் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, கவர்மெண்ட் வேலையில செய் வேலை செய்யறவங்க அப்படின்னா அதுல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். கவர்மெண்ட் எய்டட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து நடத்துறோம், அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். கவர்மெண்ட் எய்டட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து என்னங்க அப்படின்னா அப்படின்னா இந்த ரோடு போடுறது, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து ரோடு போடுறது, வீடு கட்டுறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா டாய்லெட் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி சௌச்சாலயா கட்டி கொடுக்கறதுன்றாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி பண்றவங்களுக்குலாம் நல்லா வந்து ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்றேன். இல்லைங்க, நாங்க தனியார் தொழில தான் வேலை செய்யறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியார் இடத்துல வேலை செஞ்சாலும் உங்களோட மேல் அதிகாரிகள் கூட இருந்த பஞ்சாயத்து எல்லாம் மறையக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். பொதுவாகவே வந்து பாருங்க, கும்பம், மீனம், மகரம், கடகம் எல்லாம் கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த ஒரு மாதம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? ரைட். அடுத்து புதன் பகவான். புதன் பகவான் வந்து வக்ரமாவது என்ன, குழந்தைகளோட உடல் நலத்துல நல்ல ஆரோக்கியத்துல நல்ல கவனத்தை செலுத்தணும். உடல் நலத்தை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்களுக்கு நல்ல வந்து ஆஹ் நல்ல ஒரு டைம் பிரகாரம் சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு அப்படின்றத கொடுக்கணும். அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புதன் வக்ரகதி அடையும் போது யாருக்கும் பெருசா வந்து வாக்கு அப்படின்றது கொடுக்கக்கூடாது. யார்கிட்டயும் வலியே நான் யாரு, நான் வந்து பெரிய ஆளு, நான் என்னை வந்து ஏய் அப்படின்ட்டு நான் ஏய் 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 கத்தி சண்டை போடுவேன், அதெல்லாம் செய்யக்கூடாது. நாவடக்கம் அப்படின்றது கண்டிப்பா வேணும். இது ரெண்டும் ஃபாலோ பண்ணா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் செவ்வாய். செவ்வாய் வந்து நம்மளுக்கு என்ன கொடுக்க போறாரு, செவ்வாயினோட ஒரு இம்பாக்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில்ல முன்னேற்றம், மேன்மை, அதே மாதிரி தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே கொடுப்பாரு. நல்ல பேரு, புகழ், அந்தஸ்து. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னாங்க செவ்வாய் வந்து அசுபகாரனா இருந்தாலும் இந்த கல்யாணம், குடும்பத்துல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது, நல்ல குழந்தை, ஒரு வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தான் காரகன். ஸோ செவ்வாய் வந்து பொதுவா நல்லா இருக்கு அப்படின்னாலே அவர் வந்து நிறைய நல்லது செஞ்சுடுவாரு. ஆஹ் அவர் வந்து அசுபரா இருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்லாம் தெரியாது. சனி பகவான் தான் எவ்வளவு நல்லா இருந்தாலும் உனக்கு என்ன கொடுக்கணும் அதை தான் கொடுப்பேன். உனக்கு ரெண்டு இட்லினா ரெண்டு இட்லி தான் கொடுப்பேன், மூணாவது இட்லி நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்வாரு.
ராகு பகவான் நல்லா இருந்தா என்ன வேணும் சாப்பிடு, ஃபுல் பஃபே தான். அந்த மாதிரி செவ்வாய் பகவானும் வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணுமோ சாப்பிடு அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். ஸோ செவ்வாய் நிறையவே நல்லது கொடுத்துருவாரு. உங்களுக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேரு, புகழ், அந்தஸ்து, தொழில மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கொடுப்பாரு. அதனால இது அத்துணை வரதுனால நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம சனி இருக்குதா இல்லையா, இல்லை இந்த அஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் சும்மாவே ஜென்ம சனி இருக்குன்னு ஒரு உருட்டு உருட்டிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தோணும். ஜென்ம சனி விலகி இருப்பது போல் தோன்றக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாருங்க பெரிய பிளஸ், பெரிய பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் கும்பம் நாவடக்கம் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வேற எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க பொதுவான பலன்கள் தான். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க பத்து விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல எட்டு நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓன அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, ஒன் டு ஒன் தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.